சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்க வாசகரின் பிடித்த பத்திலிருந்து ஒரு பாடல். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. தாய் கடை இடை தலை என முப்பிரிவாக பிரிக்கப்படுகிறாள். குழந்தை அழுதாலும் பால் த கொடுக்காதவள் கடையாய தாய், அழும்போது கொடுப்பவள் இடையாய தாய், காலம் அறிந்து கொடுப்பவள் தலையாய தாய். இறைவனோ காலம் அறிந்து கொடுக்கும் தாயினும் மிக்க அன்புடையவன் என்பார் மாணிக்கவாசகர். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால தாயினும் சால பரிந்து என்றார். உடலை வளர்க்கும் தாயைக் காட்டிலும் உயிரை வளர்க்கும் தாயாய் இருப்பவளாதலினால் இறைவன் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அருளினான் என்பதும் இது பற்றியேயாம். இனி உள்ளத்தில் இன்பத்தினை நல்கி புறத்தேயும் காக்கின்றான். ஆதலினால் தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்து செல்வமே என்றார். யானும் உள்ளும் புறமும் தொடர்ந்து பற்றினேன் என்பார். யான் உன்னை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் என்றார். இதனால் இறைவன் உயிர்களை உயிர்கள் மாட்டு பேரருளுடையவன் என்பது கூறப்படுகிறது.